ஹாய் விவர்ஸ், வெற்றிக்குடன் வாழ்க்கையை தொடங்கும் துளசி.
ஈஸ்வரமூர்த்தி வந்து காப்பாற்றிடுறாங்க துளசி. அது மட்டும் இல்லாமல் வந்து எப்படியும் வந்து துளசி இந்த பணத்தை வந்து ஒளிச்சு வச்சதை பார்த்து வந்து ஈஸ்வரமூர்த்தி ஒரு பக்கம் சந்தோஷப்படுறாரு. இதை வந்து நான் தான் ஒளிச்சு வச்சேன், இது மாதிரி வந்து அவங்க வரதை வந்து எனக்கு தெரிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் தான் வந்து அந்த பணத்தை ஒளிச்சு வச்சேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை பார்த்த வெற்றி வந்து ஒரு பக்கம் ரொமான்ஸில் சூப்பராக சிரிச்சுக்கிட்டு இருக்காரு துளசியை பார்த்து. இன்னொரு பக்கம் ஈஸ்வரமூர்த்தி வந்து என்ன சொல்கிறதுனே தெரியாமல் நிற்கிறாரு. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து மகேஷும் அஞ்சலி வந்தோட வாழ்க்கை தான் எப்படி போகுதுன்னு சூப்பராக கதைக்களம் போயிட்டுருக்குங்க. அதாவது வெற்றி துளசியோட வாழ்க்கை ஒரு பக்கம் இருந்தாலுமே வந்து மகேஷோட வாழ்க்கை ஒரு பக்கம் வந்து மகேஷ் அஞ்சலியோட வாழ்க்கை சூப்பராக விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் வந்து மகேஷ் பயத்திலே இருக்கார். பாட்டி எப்படா உண்மையை சொல்ல போகிறாங்க, கண்டிப்பாக வந்து பாட்டி உண்மை எல்லாத்தையும் சொல்லிட்டா வந்து நம்ம வாழ்க்கையே இல்லாமல் போயிடும், நம்மளை பற்றி எல்லாமே வந்து அஞ்சலிக்கு தெரிஞ்சிடும், அப்படி தெரிஞ்சு அஞ்சலி ஒரு நிமிஷம் கூட நம்மளோட வாழாம், கண்டிப்பாக அஞ்சலி நம்மளை விட்டு போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு மகேஷுக்கு நல்லாவே தெரியும். இதனால் வந்து பாட்டிக்கு வந்து நினைவு வரவே கூடாதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து பாட்டிக்கு நினைவு வந்த அனைத்தையும் அஞ்சலி குடும்பத்தினம் கூறிவிட்டதாக ஒரு பக்கம் கனவும் காங்குறாரு மகேஷ். இதனால் மரண பயத்திலே இருக்கிறான் மகேஷ். இப்படியான நிலையில் தான் இந்த பிரச்சனை ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து பாட்டிக்கு நினைவுக்கு அப்புறம் வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம், டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு போகலான்னு சொல்லி டாக்டர் சொல்லிடுறாரு. டாக்டர் சொன்னதுக்கப்புறம் வந்து சிவராமன் குடும்பத்திடம் மகேஷ் ரொம்பவே கெஞ்சுறான். இது மாதிரி பாட்டி வந்து எங்கள் வீட்டில் இருக்கட்டும், அப்போ தான் வந்து அஞ்சலிக்கு வந்து துணையாக இருக்கும், அப்படி அஞ்சலி மட்டும் தனியாக இருக்கனால அஞ்சலிக்கு ஒரு மகம், அதனால் பாட்டி வந்து இங்கே இருக்கட்டும், நான் வந்து எல்லாமே வசதி இருக்குது பார்த்துக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அஞ்சலி சொல்கிறாங்க, ஆமாப்பா நானும் பார்த்துக்கிறேன், கண்டிப்பாக வந்து நானும் எங்களால் பார்த்துக்க முடியும், நீங்கள் எதை பற்றி ஃபீல் பண்ணாதீங்கன்னு சொல்கிறாங்க. அது வரையுமே வந்து அஞ்சலிக்கு மகேஷனை பற்றின எந்த உண்மையும் தெரியாது. அதாவது ஓரளவுக்கு வந்து மகேஷ் ஏன் இப்படி வந்து இருக்காருன்னு தெரியும். ஆனால் வந்து பாட்டியை வந்து இப்படிலாம் பண்ணது வந்து தெரியவே தெரியாது. ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சரின்னு சொல்லிடுறாங்க. சிவராமன் எல்லா பேரும் ஓகே சொல்லிடுறாங்க. ஓகே சொன்னதுக்கப்புறம் வந்து மகேஷ் வீட்டுக்கே கூட்டிகிட்டு வராங்க. பாட்டியை கூட்டிகிட்டு வந்து பாட்டிக்கிட்ட வந்து மகேஷ் பேசுகிறாரு. பாட்டி நீங்கள் வந்து என்னோட கண்ணு முன்னாடியே இருக்கணும், ஏன்னா வந்து என்னை விட்டு நீங்கள் வந்து தூரமாக இருந்தீங்கன்னா நீங்கள் எப்போ வேணுமாலும் யாருக்கிட்ட வேணுமாலும் உண்மையை சொல்லலாம், அது வந்து எனக்கு தான் டேஞ்சரு, அஞ்சலியும் நானும் வந்து ரொம்ப சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறேன், அதை நீங்கள் கெடுத்துடாதீங்கன்னு சொல்லி ஏதேதோ வந்து சொல்கிறாரு. இதெல்லாம் வந்து பாட்டி வந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் பாட்டினால வந்து மைண்ட் செட் வந்து எதுவுமே இல்லாத மாதிரி இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சுயநினைவு வந்து பாட்டிக்கு வருது. அப்போ வந்து பாட்டிக்கு வரும்போது வந்து ரொம்ப வேகமாக வந்து நர்ஸ் இருக்காங்க. நர்ஸ் வந்து கூப்பிட்றாங்க, இது மாதிரி அஞ்சலி உங்களை கூப்பிட்றாங்க, மகேஷ் அஞ்சலின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து பாட்டியை பார்க்கறதுக்கு வந்து வேகமாக ஒடியாறாங்க. ஒடியார வரும்போது வந்து அந்த கேமரா, அதாவது அவன் ஏற்கனவே செட் பண்ணி வச்சிருந்த கேமரா, இவங்க என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி வந்து பார்க்குற கேமரா வந்து கிடச்சிருது. கிடைச்சதுக்கப்புறம் வந்து என்ன இது புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களோட மொபைல், அதாவது மகேஷ் இவங்க தூங்குனதுக்கப்புறம் வந்து மகேஷோட மொபைலில் பார்த்து போடுறாங்க. போட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் ரொம்பவே அதிர்ச்சி ஆகுது. ஏன்னா வந்து பாட்டியை தள்ளி விட்டது, பாட்டி இப்படி செஞ்சது எல்லாமே மகேஷ்னு சொல்லி தெரிஞ்சது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சலி வந்து ஒவ்வொரு யூஸ் பண்ணுற எல்லா திங்ஸையும் வந்து எடுத்து பார்க்குறாங்க. இதுக்குள்ளே கேமரா இருக்குமா, இல்லை இதுக்குள்ளே கேமரா இருக்குமான்னு சொல்லி பார்க்கும்போது தான் தெரியுது, ஒரு டெடிபேர் பொம்மைக்குள்ள கூட கேமரா வச்சுருக்காரு. அப்படி இருக்கும்போது ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. மகேஷ் வந்து நம்மளை வந்து எல்லா விஷயத்தையும் கண்காணிக்கிறாரு, எல்லாத்தையும் வந்து நம்மளை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் சொல்லி எல்லாத்தையும் பார்க்குறாரு.
இது ஏன் சொல்லி இப்படின்னு தெரியல, ஏன் நம்ம மேலே நம்பிக்கை இல்லையா, நம்மளை சந்தேகப்படுறாருன்னு சொல்லி ஏகப்பட்ட காரணங்களை யோசிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வருமான்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.